ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து சுவையான எள்ளு பொடி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயை காய வச்சுக்கலாம். நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ தேவையோ எள்ளு அவ்வளோ எள்ளு வந்து நம்ம எடுத்து எடுத்து கடாயில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வறுக்க ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு போட்ட உடனே நம்ம கிண்டிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா எள்ளு வந்து சூடாகாது. அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் அதை எல்லா பக்கட்டும் பரப்பி விட்டுட்டு விட்டுட்டோம் அப்படின்னா அது சூடாயிரும். லேசாக சூடாகும். சூடானோடனே ஒரு ரெண்டு நிமிஷம் தான், அதிகமாக வைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம நல்லா கிளற ஆரம்பிச்சிடணும். நம்ம கிளறிட்டே இருந்தோம் அப்படின்னா படப்படன்னு வெடிக்க ஆரம்பிச்சிரும். அரிசி வறுத்தது மாதிரி வெடித்து எள்ளு வந்து அப்படியே ரெண்டு ரெண்டாக பிரியும். வெள்ளை கலராக இருக்கும் பார்க்க. அந்த அளவுக்கு வறுத்துட்டு நல்லா வாசமாகவும் இருக்கும். வறுத்துட்டு தனியாக ஒரு அகலமான பாத்திரத்தில் கொட்டி ஆற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து கடை அதே கடாயை அடுப்பில் வச்சு அடுத்து தேவையான பொருள் எடுத்து வறுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, ரெண்டு ஸ்பூன் உளுந்து, ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். இதை நல்லா வறுத்துக்கிறணும். உங்களுக்கே தெரியும் நல்லா கலர் மாறுற அளவுக்கு வறுத்துக்கிறணும். நான் எதுக்கு மிளகு சேர்த்துருக்கேன் அப்படின்னா மிளகா காரத்தோட மிளகு காரம் போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா சுள்ளுன்னு இருக்கும். அதனால தான். உங்களுக்கு எது பிடிக்குமோ நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து காரத்துக்காக நான் ஒரு பத்து பன்னெண்டு மிளகா சேர்த்துருக்கேன். சேர்த்து அதையும் நல்லா வறுத்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு கட் ஃபஸ்ட்டு வந்து மிளகு, உளுந்து, கடலைப்பருப்பு வறுத்து அது கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் தான் நான் மிளகா சேர்த்துருக்கேன். ஏன் அப்படின்னா மிளகா வந்து கருகிடக்கூடாது அப்படின்றதுக்காண்டி. இப்போ பாருங்கள், நல்லா பொன்னிறமாகிடுச்சு. அதில் கொஞ்சோண்டு புளி சேர்த்துக்கலாம். சின்ன நெல்லிக்காய் சைஸு ரெண்டு துண்டு புளி சேர்த்துருக்கேன். அது நல்லா வந்து சூடானால் போதும், அதிகமாகலாம் தேவையில்லை. அதுக்கப்புறம் வந்து அதில் வந்து பெருங்காய பொடி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக மிக்சியில் அரைக்கையில் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் நான் வந்து கொ லைட்டாக சூடாக்கி சூடாக்கிக்கலாம் அப்படின்றதுக்காக நான் வந்து வறுக்கையிலே சேர்த்துட்டேன். பாருங்கள், நல்லா வறுத்து எள்ளு நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல, ஆற வச்சுருக்கோம்ல, அதில் வந்து கொட்டிட்டேன். இப்போ பாருங்கள், இது நல்லா ஆற வைக்கணும். நல்லா ஆறிடு ஆறிடுச்சான்னு பார்க்கணும். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா மிக்சி சாரில் சேர்த்து பவுட்ரு பண்ணிக்கலாம். பவுட்ரு பண்ணி அதே பேசினில் கொட்டி அந்த அரைச்ச சூடு இருந்தால் கூட நல்லா ஆற வச்சுக்கணும். ஆறிடுச்சு. ஆ நல்லா ஆற வச்சு நம்ம ஒரு பா பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதில் வந்து நம்ம நல்லெண்ணெய் சேர்த்து தோசைக்கு, இட்லிக்கு, லெமன் சாதம், புளி சாதம் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டா கூட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய ஃபேவரட் ஒன்று எள்ளு பொடி ஹாஸ்டலில் இருக்கையில். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு அப்படின்னு. நல்லா டேஸ்ட்டாகவும் வந்துருந்துச்சு. எல்லோரும் நல்லா சாப்பிட்டோம். உங்களுக்கும் இது பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். டாட்டா.